நம்ம பர்க் ஹோட்டலில் சாப்பிட வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பர்க் ஹோட்டலில் சாப்பாடு என்னன்னா, பொரியல், கேரட் பொரியல், சிக்கன் குழம்பு, ரசம், சாம்பார், மீன் குழம்பு, சாப்பாடு, ஒரு அப்பளம். இதுதான் நம்ம சாப்பிட வந்திருக்கோம். நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் சாப்பிட்றதுனா சாப்பிடுங்க. இதெல்லாம் இங்கே வந்து கொடுக்குறாங்க. வணக்கம், ஹாய். இன்னைக்கு வீட்டில் சாப்பிடல, ஹோட்டலில் சாப்பிட்றோம். டைம் ஆயிடுச்சு. பர்க் ஹோட்டலில் சாப்பிட்றோம். சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார், ரசம், அப்பளம், பொரியல் சாப்பிட்றோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா?